ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க போகிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு பயங்கரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பூஸ்டப் பண்ணுற விதத்தில் ஒரு சின்ன விஷயம் சொல்ல போகிறேன். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதில் முக்கியமாக ஆறு தேர்வுகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு தேர்வுகளில் நான்கு தேர்வு பிரதானமாக எழுதக்கூடிய தேர்வு. ஸோ அந்த தேர்வில் ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனாக இருக்கக்கூடியது CTS நான் இன்டர்வியூ போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் ஏஇ எக்ஸாம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏஇ எக்ஸாம்ன்றது இன்ஜினியரிங் படித்த பசங்க எல்லாரும் எழுதக்கூடியது. ஸோ குறிப்பாக சொல்லக்கூடியது சிவில், மெக்கானிக்கல், ட்ரிபிள் அந்த டிபார்ட்மெண்ட் எழுதக்கூடியது. ஸோ அந்த ஏஇ எக்ஸாம் எப்போ வருது அப்படின்னு கேட்டால் ஆகஸ்ட் மூணாம் தேதி நமக்கு எக்ஸாம். ஸோ அப்போ பார்க்கும்பொழுது இன்னிய டேட்ல இருந்து நமக்கு எவ்வளோ நாட்கள் இருக்குன்னு கேட்டால் இரநூத்தி இருபத்தி ஒன்பது நாட்கள் அப்படின்றது இன்னும் டேட்ல இருக்கு. ஸோ அதனால படிக்கிறவங்க இன்னும் நல்லா பூஸ்டப் பண்ணி படிங்க. அதே மாதிரி குரூப் ஒன் எக்ஸாம். ஸோ இந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கான எக்ஸாம் டேட் எப்போன்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் ஆறாம் தேதி. ஸோ இந்த டேட்ல இருந்து கால்குலேட் பண்ணும்போது எவ்வளோ நாட்கள் இருக்குன்னு கேட்டா இன்னும் இரநூத்தி நாற்பத்தொன்பது நாட்கள் இருக்கு. அதே மாதிரி group two two A, so group two two ஏக்கான exam date எப்போன்னு கேட்டீங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சு. ஸோ இந்த டேட்ல இருந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நாட்கள் இருக்கு. அதே மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எக்ஸாம் டேட் எப்போன்னு கேட்டீங்கன்னா டிசம்பர் இருபது. நமக்கு இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தோரு நாட்கள் அப்படின்றது இருக்கு. சார் இவ்வளவு நாள் இருக்கே சார், ஏன் சார் இப்போ போட்டு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நமக்கு இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்லேயும் நம்ம சொன்னோம். ஆனால் டக்குன்னு முடிஞ்சதே தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துருச்சு. அதனால மறுபடியும் நான் சொல்றேன். ஸோ இப்போ நீங்க அதை சாதாரணமாக நினைக்காம சீக்கிரமா படிக்க ஆரம்பிச்சிருங்க. சீக்கிரமா படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஸோ இந்த இந்த வருஷம் போறதே தெரியாது. ஸோ டக்குன்னு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துடும். அடுத்த வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ஆனுவல் பிளானர் வந்துடும். ஸோ இந்த எக்ஸாமுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக நம்ம அடா டூ ஃபோர் செவன்ல பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். குரூப் ஒன்னுக்காக சிறகுகள் அப்படின்ற பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பேட்ச் சக்சஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து என்ன பண்ணிருக்கோம் கேட்டா சிறகுகள் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்றவங்க அந்த பேட்ச் வாங்கிக்கலாம். ஸோ குரூப் டூக்கு என்ன கேட்டா சிந்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ அது வந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த பேட்சை பர்ச்சேஸ் பண்ணாதவங்க குரூப் டூ ப்ரிப்பேர் பண்றவங்க அந்த பேட்சை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குரூப் ஃபோருக்கு லட்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி சிடிஎஸ்க்கும் நம்ம பேட்சை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அந்த ரெண்டு பேப்பருக்குமான பேட்சஸ் நம்ம பண்ணிருக்கோம். ஸோ அந்த சிடிஎஸ்க்கான பேட்சஸ் என்ன கேட்டா கல்லணை அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். சார் நான் இது எல்லாத்துக்கும் நான் படிக்கிறேன் சார், இது எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி எனக்கு பேட்சஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா உங்களுக்காகவே டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்சஸ் இருக்கு. ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் வாங்கும்போது group one, group two, group four, so அது மட்டும் இல்லாமல் CTS எக்ஸாமும் சேர்ந்து வந்துடும். ஸோ அதனால டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பூஸ்டப் பண்ணுறதுக்கு நம்மளுடைய அடாரோட சேர்ந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி.